பாஜகவுடன் கூட்டணி வைத்து பதவி சுகம் அனுபவித்தது யார் என்றும், தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஆரியம் பேசும் பிரசாந்த் கிஷோரை வரவழைத்தது யார் என்றும் சீமான் சரமாரி கேள்வி எழுப்பினார். விழுப்புரம் மாவட்டம் பூரிக்குடிசையில் தமிழ்நாடு பனை ஏரிகள் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு கள் இயக்கம் சார்பாக கள் விடுதலை மாநாடு நல்லுசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு ஆதரவாக கள் அருந்தி ஆதரவு தெரிவித்தார்.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
மாநாட்டில் பேசிய அவர், வேறு எந்த மாநிலத்திலும் கல் இறக்க தடையில்லை என்றும் தமிழ்நாட்டில் மட்டும் கல் எடுப்பதற்கு தடை எதற்காக என வினவினார். மேலும் டாஸ்மாக்கில் விற்பனை செய்யப்படுவது கோயில் தீர்த்தமா என வினவிய சீமான் கல் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை, அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா, கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை.
மாநாட்டிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்தில் திமுகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பெரியாரை சீமான் விமர்சனம் செய்துவிட்டார், அதனால் சீமானுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றும் திமுக ஓட்டு கேட்குமா அல்லது காந்தியை கொடுத்து ஓட்டு கேட்குமா எனவும் சீமான் கூறினார்.
மாநிலத்திலையும் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்து போட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமிராண்டித்தனம் சொல்லியிருக்காரு, பெரியார் கற்ப போய் அறுத்து போட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன். தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராணி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன். சீமான் பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு, அவருக்கு ஓட்டு போடாதீங்க. சீமான் பெரியாரை விமர்சிச்சிட்டாரு, ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன். வந்து இப்போ ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க போறீங்களா, காந்தியை படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா, காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? அப்ப எங்க உன் கோட்பாடு, எங்க உன் கோட்பாடு, எங்க உன் கொள்கை?
மேலும் பாஜகவுடன் கூட்டணி வைத்து பதவி சுகம் அனுபவித்தது யார் என்றும், தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஆரியம் பேசும் பிரசாந்த் கிஷோரை வரவழைத்தது யார் என்றும் சீமான் சரமாரி கேள்வி எழுப்பினார். தாங்கள் எல்லாம் சங்கி, நீங்கள் எல்லாம் சொங்கியா என சீமான் ஆவேசம் தெரிவித்தார்.
சும்மா பெரியாரை சொல்லிட்டாவே சங்கி, அது பிஜேபி.
ராஜாஜியோட கூட்டணி வச்சு பதவிக்கு வந்தது யாரு? ராஜாஜியோட கடைசி வரை கூட்டணி ஆரிய தலைவர், நீங்க சொல்ற சோக்கால்டு பார்ப்பன தலைவரோட கடைசி வரை நட்போடு இருந்தது யாரு? பாரதிய ஜனதாவின் தாய்த்தளம் ஜனசங்கோட கூட்டணி வச்சது யாரு? அதனுடைய சேக்கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு பதவி வச்சது யாரு? பீகாரிய பார்ப்பனன் பிரசாந்த் கிஷோர் பாண்டையை கூலிக்கு கூட்டி வந்தது யாரு? சம்பளம் கொடுத்து கூட்டி வந்தது யாரு? நாங்களா? திராவிட திருவாளர்களா? நீங்க மேலே ஏறுறதுக்கு அவன் பக்கத்துல வர வேண்டியது இருக்கு, அவன் மூளை தேவைப்படுது. ஆனா அதை நாங்க ஏத்துட்டா நீ சங்கி, யார் சங்கி? நாங்கெல்லாம் சங்கி, நீ வேற அங்கி லுங்கியா இல்ல சொங்கியா?
மேலும் கோமியம் குடித்தால் காய்ச்சல் குணமாகும் என்ற கேள்விக்கு மருத்துவமனைகளுக்கு லிட்டர் லிட்டராக கொடுத்து குடிக்க சொல்ல வேண்டும் என்றும், மாட்டிறைச்சி சாப்பிடுபவன் கீழ் ஜாதி, மாட்டு கோமியம் குடிப்பவன் உயர்ந்த ஜாதி, இதுதான் இந்த நாட்டில் உள்ள கட்டமைப்பு என்றும் சீமான் விமர்சனம் செய்தார்.
அதான் மருத்துவமனைகளுக்கெல்லாம் அதை லிட்டர் லிட்டராக கொடுத்து குடிக்க சொல்லணும். ஐயா, ஏதோ இப்படி இந்த பைத்தியங்கள்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டோம்னு நினச்சி இது பண்ண வேண்டியதுதான். வேற என்ன பண்ண சொல்லுங்க. இங்க பாருங்க, மாட்டு கறிங்கிறான் பாரு, மாட்டு கறி திங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கறி திங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி. இதான் இந்த நாடு கட்டமைப்பு. இந்தியாவில் தான் உலகத்திலே நெய் எரிக்கப்படுது, பால் கொட்டப்படுது, மூத்திரம் குடிக்கப்படுது. இந்த நாட்டில் நீ சிக்கிக்கிட்ட, நானும் சிக்கிக்கிட்டேன். தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், அரசியல் புரட்சி. அது ஒன்றை தவிர இந்த திராவிட ஆரியெல்லாம் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்.